இங்க பாத்தியா லிசா, நமக்கு தெரியாம நம்ம மாம் வந்து இவ்ளோ ஸ்லைம் பாக்ஸஸ் எடுத்து ஸ்டோர் ரூம்ல ஒளிச்சு வச்சிருக்காங்க. லாஸ்ட் வீக் கூட நான் மாம் கிட்ட கேட்டேன், அட்லீஸ்ட் ஒன் ஸ்லைமாவது இருந்தா விளையாட கொடுங்கன்னு. பட் மாம் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க லிசா. இதை வச்சு இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ற மோனா, எதுக்காக எடுத்து எல்லாத்தையும் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டு இருக்க? எங்க ஸ்கூல்ல இதை வச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேம் ஒன்று விளையாண்டோம் தெரியுமா? இந்த மாதிரி எல்லா கலர் ஸ்லைமையும் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை வச்சு ஒரு ரோட் மாதிரி பண்ணணும். அது மேல நடந்து பார்த்தா சூப்பரா இருக்கும். கமான், சீக்கிரம் வந்து எல்லா ஸ்லைமையும் அதோட பாக்ஸ்ல இருந்து வெளியில எடு லிசா. நான் ஒருத்தி மட்டும் எப்படி எடுக்க முடியும்? வாவ், பக்கெட் ஸ்லைம் மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன். பட் இந்த மாதிரி கிளியர் ஸ்லைம் கூட இருக்கா? இது ரொம்ப நல்லா இருக்குமே. எனக்கு தெரியல, இவ்வளோ நாளா இது ஸ்டோர் ரூம்லயே இருந்ததுனால நம்ம நினைக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெச்சியா வருமான்னு தெரியல. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாமா? வாவ், சூப்பர் சாஃப்டா பயங்கர ஸ்ட்ரெச்சியா இருக்கு தெரியுமா? இதை இந்த மாதிரி ஃப்ளோர்ல போட்டு இப்படி மிதிச்சா ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும். நீயும் வேணா வந்து மிதிச்சு பாரு. ஓ my God, Mona Lisa, இவ்ளோ ஸ்லைம் வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு ஸ்லைம் ஷாப்பே வைக்க போறீங்களா? நாங்க ஸ்லைம் வச்சு இன்னைக்கு பாத் பண்ண போறோம் லோட்டஸ். வேணா நீயும் லிலியும் ஜாயின் பண்ணிக்கோங்களேன். எங்க மாம் ஸ்லைம்ல விளையாடவே விட மாட்டாங்க தெரியுமா? ஸ்லைம்ல விளையாண்டா ட்ரெஸ்ல ஒட்டிக்கும் நினைச்சு திட்டுவாங்க. லில்லி, இங்க வந்து பாரு லில்லி. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் லோட்டஸ். ஓ my God, எவ்வளோ கலர்ஃபுல்லான ஸ்லைம்ஸ் இருக்கு. ஓகே, நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி பண்டி வீட்டில் பண்டி நான்சி எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி தான் விளையாடுவாங்க. பட் எங்க மாம் ஸ்லைம்ல விளையாடவே விட மாட்டாங்க தெரியுமா? எப்பவுமே ட்ரெஸ்ல ஒட்டிக்குன்னு சொல்லி திட்டிகிட்டே இருப்பாங்க. எங்க மாம் கூட விளையாட விட மாட்டாங்க லில்லி. பட் எங்க மாம் இப்போ ஆஃபீஸ் போயிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாம ஸ்டோர் ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டோம். இன்ஃபேக்ட் உனக்கு தெரியுமா, இவ்வளோ ஸ்லைம் ஸ்டோர் ரூம்ல இருந்ததே எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஓகே கைஸ், இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. இதுல இருந்து எல்லா ஸ்லைமையும் எடுத்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஃப்ளோர்ல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு ஃப்ளோர்ல நடக்க முடியாத மாதிரி பண்ணிடணும். ஓகே, அதுக்கப்புறம் எல்லாரும் நடந்தாலே ஸ்லைம் மேலே தான் நடக்கிற மாதிரி இருக்கணும். My God Mona, நீ சொன்ன மாதிரி இந்த ஸ்லைம் மட்டும் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். இங்க பாத்தியா, ஸ்ப்ரெட் ஆக மாட்டேங்குது. அது ஸ்ட்ரெச்சியாவே இல்லை. ஒன் ஆர் டூ மந்த்ஸ் இருக்கும் லிசா. இதை வாங்கி ஸ்டோர் ரூம்ல போட்டு வச்சா இந்த மாதிரி தான் ஓல்ட் ஆயிடும். ஸ்லைம் எல்லாம் வாங்கின உடனே யூஸ் பண்ணிடணும், இல்லாட்டி ஸ்ட்ரெச்சினஸ் போயிடும். ஹே மோனா, நானும் அந்த ஸ்லைம் வச்சு கொஞ்சம் விளையாண்டு பார்க்கட்டுமா? இந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கும் ஆசையா இருக்கும் தெரியுமா? பட் இதை கையில தொடக்கூடாதுன்னு எங்க மாம் ரொம்ப திட்டுவாங்க. கமான் கைஸ், எதுக்காக பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து விளையாடுங்க. Yellow, pink, purple, red, blue, green பார்க்கறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்குல்ல? ஓகே, இது மேலே யாரு இப்போ நடக்க போறீங்க? இது மேலே நடக்கும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும் தெரியுமா? நம்ம ஷூ அது மேலே ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி கொஞ்சம் ஸ்லிப் கூட ஆகும். கைஸ், இப்போ நான் தான் இது மேலே ஃபர்ஸ்ட் நடக்க போறேன். பாருங்க, என்னால் இதுலேருந்து கீழே விழுகாம ஈஸியாக நடக்க முடியும். ஓ my God, என்னோட ஷூ ஸ்லைம்ல நல்லா ஒட்டுது.
மோனா, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ கண்டிப்பா இது மேல நடக்கும்போது கீழே விழுகத்தான் போற. எனக்கு தெரிஞ்சு உன்னால இதை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வர முடியாது மோனா. Stop it Lisa. என்னோட ஃப்ரெண்ட்ஸும் நானும் சேர்ந்து இந்த மாதிரி அடிக்கடி ஸ்கூல்ல விளையாடுவோம். ரொம்ப ஈஸியா என்னால இது மேல நடக்க முடியும். இங்க பாத்தியா, ஸ்டிக் ஆனாலும் ஓ my God, pink ரொம்ப ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்கு. பட் it's okay, நான் மேனேஜ் பண்ணிப்பேன். எங்க நீ வந்து இது மேல கீழே விழுகாம நடந்து பாரு. வாவ் மோனா அண்ட் லிசா, இதை பார்க்குறப்பவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கு. இதை பேசாம இப்படியே விட்டுடலாமே. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் கைஸ். எங்க மாம் வர நேரமாச்சு, பார்த்தா கண்டிப்பா திட்டுவாங்க. What is this Lily and Lotus? நீங்க தான் உங்க மாம் அண்ட் டேட் கண்டு எப்போ பார்த்தாலும் பயந்துட்டு இருக்கீங்கன்னா எங்களையும் அவங்கள பார்த்து பயப்பட சொல்றீங்களா? இங்க பாரு, இப்போ நான் எல்லோ அண்ட் பிங்க் மிக்ஸ் பண்ணி இதுல இருந்து ஆரஞ்சு ஸ்லைம் பண்ணி காட்டுறேன் பாரு. Wow, yellow and pink colour mix ஆகி ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆரஞ்சு கலர் வந்திருக்குல்ல. பார்க்கறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கு. என்கிட்ட கூட அதை தொட்டு பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. அதை பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாக ஸ்ட்ரெச்சியாக இருக்கும் போல இருக்கே. ஓ my God, இதை இப்படியே பண்ணிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ சாஃப்டியாக இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த ஸ்லைமில் கொஞ்சம் கிளிட்டர்ஸ் கூட ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதுல்ல. ரொம்ப ஸ்லோவாக பண்ணுனா ஸ்ட்ரெச் ஆகுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணால் ஆக்சுவலி கட் ஆகுற மாதிரி இருக்குமோனா. My God, எவ்வளோ பெரிய ஸ்லைம், பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதை கீழே போடுமோனா, இது மேலே நடந்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே கைஸ், இதை பண்ணின வரைக்கும் போதும். இப்போ இதை இந்த இடத்துல வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறேன். யார் வந்தாலும் இது மேலே தான் நடக்க முடியும். நோ மோனா, எங்கள் மாம் வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க. இப்படி பாத் ஃபுல்லாக ஸ்லைமாக போட்டிருந்தா அவங்களால எப்படி நடக்க முடியும் சொல்லுங்க. எஸ் மோனா, லோட்டஸ் சொல்கிற மாதிரி எங்கள் மாம் மட்டும் இதை பார்த்தாங்கன்னா ரொம்ப திட்டுவாங்க. ப்ளீஸ் இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுங்க. What is this Lily? இப்போ தானே விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளே எடுத்து வைக்கணும்னா எப்படி முடியும்? உங்களுக்கு வேணா நீங்கள் வேணா உள்ளே போய்க்கோங்க. நானும் லிசாவும் ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு தான் உள்ளே வர போகிறோம். லிசா, இங்கே பார்த்தியா இது எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு? பார்க்கறதுக்கு ஸ்னேக் மாதிரியே இருக்கல, கலர்ஃபுல் ஸ்னேக்ஸ் மாதிரி இருக்கு. அந்த பக்கம் இருந்து நம்ம மாம் வரும்போது கண்டிப்பாக இது மேலே நடந்து தான் வரணும். இது மேலே நடக்காம வர முடியாது.
ஹலோ கைஸ், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸ்லைமை ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளோரில் போட்டு வச்சுருக்கீங்களே, எப்படி நடக்க முடியும்? லில்லி அண்ட் லோட்டஸ், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி ஸ்லைம் வச்சு விளையாடக்கூடாது, it's not good for ஹெல்த்னு. But நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப ஸ்லைம் வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
ஆண்டி, ஸ்லைம் ஒன்றும் அவ்வளோ டேஞ்சரஸ் இல்லை ஆண்டி. அது மட்டும் இல்லை, நீங்கள் இது மேலே ரொம்ப சேஃபாக நடந்து வரலாம் ஆண்டி, ஒன்றும் ஆகாது. Please aunty.
What is this Mona and Lisa? எனக்கு இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் இம்பார்ட்டன்ட் மீட்டிங் வேறு இருக்குது. இதை நீங்கள் கிளியர் பண்ணணுன்னாலே உங்களுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆகும். இப்போ எப்படி நான் அந்த பக்கம் க்ராஸ் பண்ணி மீட்டிங் அட்டன் பண்ணுவேன் சொல்லுங்கள்? ஓ my God, எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிக்காத வேலை இந்த மாதிரி ஸ்லைமில் டீல் பண்ணுறது தான். லில்லி அண்ட் லோட்டஸ், இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற last warning, okay?
My God mummy, பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க மம்மி.
என்னோட ஷூ ஃபுல்லாக ஸ்லைமில் ஒட்டுது தெரியுமா? என்னால் சுத்தமாக நடக்கவே முடியல.
எங்கே வச்சாலும் கால் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்குது. ஓ my God, என்னது இது? இவ்வளோ ஸ்லைம்ஸ் கொட்டி வச்சுருக்கீங்க. Oh my God,
Mummy mummy பார்த்து கேர்ஃபுல்லா வாங்க mummy. Oh my God Lily, அங்க பாரு.
My God, பயங்கரமாக ஸ்லிப் ஆகுது.
இதுக்கு தான் நான் சொன்னேன் மோனா, இதெல்லாம் பண்ண வேண்டான்னு. எங்க மாம் கீழே விழுந்துட்டாங்க பாத்தியா? Mummy, I'm really sorry mummy. உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா? என் கையை பிடிச்சி மேலே எந்திரிங்க மம்மி.
நான் சொன்னேன் இல்லை லோட்டஸ், இந்த மாதிரி வீட்டு வாசலில் ஸ்லைமை கொட்டி வச்சா யாராவது கால் வச்சா விழுந்துருவாங்கன்னு. நான் சொன்னப்போ நீங்கள் கேட்டிங்களா? இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா? என்னோட ட்ரெஸ் ஃபுல்லாக ஸ்லைமில் ஒட்டிக்கிச்சு.
We are really sorry mummy. உங்க ட்ரெஸ், ஹேர் எல்லாத்துலயும் ஸ்லைம் ஒட்டிக்கிச்சு மம்மி. அப்படியே இருங்க, நான் ஸ்லைம் எடுத்து விடுறேன்.
இன்னும் டூ மினிட்ஸில் எனக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது தெரியுமா? நான் எப்படி இப்படியே போய் மீட்டிங் அட்டன் பண்ண முடியும்?
சாரி மம்மி, இனிமேல் இந்த மாதிரி ஸ்லைம் வச்சு கண்டிப்பா விளையாடவே மாட்டோம். இதுதான் last time. We are really very sorry mummy.
It's okay, feel பண்ணாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்லைமில் தானே விளையாண்டுருக்கீங்க. உங்கள் ட்ரெஸ்ஸில் எங்கேயாவது ஸ்லைம் ஒட்டிகிட்டு இருக்கான்னு பார்த்து கிளியர் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இல்லாட்டி வீட்டுக்குள்ளே வந்து வீடு ஃபுல்லாக ஸ்லைம் ஆக்கிடாதீங்க ப்ளீஸ். என்னால் வீட்டை இதுக்கு மேலே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க முடியாதுமா.
லோட்டஸ், நீ திரும்பி நில்லு லோட்டஸ். உன்னோட ட்ரெஸ்ல எங்கேயாவது ஸ்லைம் இருக்கான்னு நான் பார்க்கறேன். மாம் சொன்னது கரெக்ட் தான் லோட்டஸ். உன்னோட காஸ்ட்லி ட்ரெஸ்ல கூட ஸ்லைம் ஒட்டியிருக்கு தெரியுமா? ஓ my God, பாவம் மம்மி, இதை எப்படி க்ளீன் பண்ண போறாங்கன்னு தெரியல. எடுத்தா கொஞ்சம் தான் வருது, இன்னும் நிறைய ஸ்லைம் ட்ரெஸ்ஸை விட்டு போக மாட்டேங்குது லோட்டஸ். என்னோட ஃபேவரட் ட்ரெஸ் லில்லி, எனக்கு இந்த ட்ரெஸ்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே. சரி ஓகே, இதுக்கு மேலே இங்க இருந்தா நம்ம மாம் கண்டிப்பா கோச்சிப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் உள்ள போலாம். மோனாவும் லிசாவுமே இதை க்ளீன் பண்ணிக்கிட்டோம். சாரி கைஸ், எங்களால இதுக்கு மேலே இதை கண்டினியூ பண்ண முடியாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் எங்கள் வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.